ஹலோ கதிரு.
ஆ சொல்லுமா, என்ன இந்த டைம்ல ஃபோன் பண்ணிருக்க? எப்போ இந்த நேரத்துல ஃபோன் பண்ண மாட்டீங்க?
உன் அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாயா?
என்னது, அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாளா? என்னவா திடீர்னு ஃபோன்லாம் பண்ணியிருக்கா?
ஒன்றும் இல்லையா, ஊருக்கு வராளாம். அதனால அவளை கூட்டிகிட்டு வரதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். அதுக்காக தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
என்னது, நம்ம வீட்டுக்கு வராளா? என்ன திடீர்னு? ஏமா என்னாச்சு?
ஒன்றும் இல்லையா, சும்மா தான் வராளாம். அதான் கூட்டிகிட்டு போக ஆள் இல்லையேன்னு உனக்கு ஃபோன் பண்ணேன். கிளம்பி வரியா?
ம் சரிம்மா சரிம்மா, வர்றேன். கிளம்பிட்டாலாமா?
கிளம்பிட்டாளாயா, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காளாம். பஸ்ஸில் ஏறினாலும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொன்னான்.
ம் சரிம்மா, நான் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுறேன்.
உனக்கும் அக்காவுக்கு எந்த ஒரு வேலை இல்லையே, நான் வேற வேலை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, இன்னைக்கு எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை, காலையிலேருந்து ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ம் சரியா, மறந்துடாத.
ம் சரிம்மா, ஃபோனை வை, நான் வர்றேன்.
யாருடா ஃபோனில்?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க கிளம்பியிருக்க? காலையில மால் போயிட்டு வந்தோம், இப்போ மறுபடியும் எங்க கிளம்பியிருக்க?
கிளம்பியிருக்கேன். இல்லை கிளம்பியிருக்கோம், நீ தான் என் கூட வர போற.
என்னது, நானுமா? சரி, முதல்ல எங்க போறேன்னு சொல்லு.
என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஆர்த்தி இருக்கால, உனக்கு கூட தெரியுமே.
யாரு அந்த முட்டைக்கா நீ சொல்றியா? உன்ன மாதிரியே குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருப்பாளே எப்ப பார்த்தாலும், அவ்வளவுதானே?
ஆமாண்டா, நேத்தே அவ பொண்ணுக்கு பர்த்டேன்னு சொல்லி என்னை இன்வைட் பண்ணா. நான் தான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். சரி கிளம்பு, போயிட்டு வந்துடலாம்.
ஏங்கா, எதா இருந்தாலும் முதல்லயே சொல்ல மாட்டியா? காலையில இருந்து உன் கூட தானே சுத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கூட சொல்லல.
மறந்துட்டேன்டா, அதான் இப்ப சொல்லிட்டேன்ல, கிளம்பு போலாம்.
எங்க கிளம்புறது? அம்மா ஃபோன் பண்ணியிருந்துச்சு.
யாரு, பொண்ணுமணி அம்மாவா? என்ன இன்னைக்கு இல்லாம இன்னைக்கு சீக்கிரமே கால் பண்ணிருக்காங்க? எப்பவும் நைட் நேரத்தில் தான் கால் பண்ணுவாங்க, இன்னைக்கு என்ன இவ்வளோ சீக்கிரமா?
அக்கா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாலாம், அவளை பிக்கப் பண்றதுக்கு பஸ் ஸ்டாண்ட் போகணும், அதுக்காக கால் பண்ணி கூப்பிட்டுச்சு. நீ முதல்ல சொல்லியிருக்க மாட்டேன், எனக்கு வேலை இருக்குன்னு அம்மாட்ட சொல்லியிருப்பேன். அம்மா வேற யாருக்காவது சொல்லி அக்காவை கூட்டிட்டு சொல்லியிருக்கோம்ல.
டேய் டேய் இருடா, மூச்சு விடாம பேசி செத்து போயிட போற. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்த்தி வீடு பக்கத்து ஏரியால தான் இருக்கு. நான் ஸ்கூட்டியில் போயிட்டு வந்துடுறேன், நீ பைக்ல போயிட்டு அக்காவை பிக்கப் பண்ணிட்டு வந்துடு, ஓகேவா?
என்னது, தனியா போறியா?
டேய் இதுல என்னடா இருக்கு, நான் இதுவரையும் தனியா போனது இல்லையா என்ன? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் போயிட்டு வந்துடுவேன். நீ போய் அக்காவை சேஃபா கூட்டிட்டு வா, சரியா?
இல்ல அது வந்து, ஏன் நான் போய் அக்கா கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து போலாமே, வெயிட் பண்ண.
டேய் ஃபங்க்ஷன் 3 மணிக்கு, இப்பவே மணி 2 ஆயிடுச்சு. நீ போயிட்டு வர்றதுக்குள்ள எப்படியும் டைம் ஆயிரும். நான் போயிட்டு வந்துடுறேன், ஒன்றும் பயப்படாத, சரியா? நீ போய் அக்காவை பத்திரமா கூட்டிட்டு வா.
ஏதோ சொல்ற. சரி, ஃபங்க்ஷன் முடிச்சாக்கல சீக்கிரம் கிளம்பி வந்துரு, சரியா?
ம் சரிடா, கூப்பிட்டுட்டா போகாம இருக்க முடியாதுல்ல. போயிட்டு அந்த பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன், சரியா? ஆமா நைனாங்க?
அவர் ஒரு மாதிரி டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு போய் படுத்தாரு, அவ்வளவுதான், இன்னும் எந்திரிக்கவே இல்லை, நல்லா தூங்குறாரு.
அதுவும் நல்லதுதான்டா. இப்ப மட்டும் நான் வெளில போறேன்னு சொன்னா கண்டிப்பா விடாத அப்பா. சரி நான் போயிட்டு வந்துடுறேன், நீ அப்பா கிட்ட சொல்லாத. அப்படியே நீ போயிட்டு சீக்கிரம் வந்துட்டாலும் எனக்காக வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன்.
சரி சரி, டைம் ஆகுது, போ, சீக்கிரம் போயிட்டு வா.
ம் சரிடா, போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வாக்கா.
என்ன யாரோ ஒரு 3 பேர் ரோட்டை மறைச்சிட்டு நிக்கிறாங்க. ஐயோ அம்மா.
நம்ம எங்க பம்பிள்த்தது இங்க வந்து நிக்குதுன்னு தெரியலையே. யாருடா நீங்களா? எதுக்குடா போய் நீ ஸ்கூட்டில தள்ளி விட்டீங்க?
பாருங்கடா, அக்காவுக்கு நம்மளை பார்த்து பயம் இல்லை போல இருக்கே.
அட போலீஸ் ரத்தம்ல, அதான் இப்படி கேள்வி கேக்குது. என்ன அந்த அக்காவுக்கு பயம் இல்லைன்னா என்னன்னு, அந்த அக்காவுக்கு பயத்தை நம்ம காட்டுவோம்.
போச்சு, இன்னைக்கு நம்ம தனியா வந்து சிக்கிட்டோம். கன்ஃபார்ம் இன்னைக்கு நமக்கு சங்கு தான். முடிஞ்ச அளவுக்கு நிக்காம ஓடுறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓடுறா, வாங்கடா போய் பிடிக்கலாம்.
ஹலோ அண்ணே, அவ எங்களை பார்த்து ஓடிட்டு இருக்கா, அவளை நாங்க துரத்திட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஆள் அனுப்பி வைங்க, அவளை கட்டி தூக்கிட்டு வந்துடுறோம். ம் ம் சரிண்ணே, சீக்கிரம் அனுப்பி வைங்க.
ஐயோ அம்மா, இன்னைக்கு என்ன நமக்கு அடி மேல அடியா விழுந்துட்டு இருக்கு. இப்ப கார்ல வந்து மோதி விழுந்துட்டோமா? ஐயோ, அவங்களாலதான் வந்துட்டாங்க போல இருக்கு. கடவுளே, எப்படியாவது என்னை காப்பாத்துப்பா.
பாப்பா.
அண்ணா.
நீ என்னடாமா பண்றீங்க? இவங்களாம் யாரு? ஏன் உன்னை துரத்துறாங்க?
அது வந்து அது ஒரு பிரச்சனைண்ணா. இவங்கெல்லாம் என்னை கொலை பண்ண துரத்துறாங்கண்ணா.
என்னது கொலை பண்ணவா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறதுல எல்லாட்டையும் வம்பிழுத்துட்டு இருக்குது. இவ ஏதாவது சேட்டை பண்ணிருப்பாடா, அதான் அவனை கொலை பண்ண துரத்துனாங்க. அவளை விட்டுட்டு வா, நம்ம போலாம்.
இல்லண்ணா, இல்ல, நான் எந்த ஒரு தப்பு பண்ணல. நான் நல்லது தானே பண்ணேன்.
மேடம் பெரிய நல்லது பண்றவங்க தான். எப்ப பாரு யாராவது இடிக்கிறது, சண்டை போடுறது. டேய் நிறுத்துங்கடா, உங்க சண்டையை நிறுத்திட்டு ஒழுங்கா அவளை எங்க கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க. சிவா, என்னடா விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க? பாப்பா நீ போய் கார்ல உட்காரு. ஏய் அபி, நீ எதுவும் பேசாத, அமைதியா இரு. யார்டா நீங்க? இருங்கடா, போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன். பாருடா போலீஸ் சீன் போடுறத. கூப்பிடு கூப்பிடு, அவங்க வந்தாலும் இன்னைக்கு போவோம். ஆனா என்னைக்குனாலும் அவ எங்க கையில சிக்காம போக மாட்டா. இப்போ இருக்குடா. சிவா, நீ தேவையில்லாத வேலை பாக்குற. என்ன அவன் நம்மளும் அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இப்ப அவங்களை இந்த தொலை துவைக்கிறான். நான் போலீஸ்க்கு கால் பண்றதுக்குள்ள இந்த இடத்த விட்டு ஒழுங்கா ஓடிடுங்க. உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா என்ன? இப்பவாது காரை எடுக்கிறீங்களா? டேய் சாரு, வந்து கார்ல ஏற சொல்லு, போற வழியில இறக்கி விடுவோம்.
கொஞ்சம் ரைட் கட் பண்றீங்களா?
ஏன்டா பாப்பா?
இல்லண்ணா, அங்கதான் என்னோட ஸ்கூட்டி இருக்கு.
அது எப்படியும் இப்ப எடுக்க முடியாது பாப்பா. நான் என்னோட ஆளை வச்சு நாளைக்கு எடுத்து வந்து வீட்டுல தர சொல்றேன், சரியா?
ம் சரிண்ணா.
பண்றதையும் பண்ணிட்டு முழிக்கிற மொழியை பாரு. திமிர் பிடிச்சது. வா, ஹாஸ்பிட்டலுக்கு காரை விடு.
ஐயோ.
ஏய் ஏன்டி இப்ப கத்துற?
எனக்கு ஊசினா பயம்.
ஓ, மேடத்துக்கு ஊசினா பயமோ? உருவம் இழுக்கும் போது பயம் இல்ல, ஊசி போடும்போது மட்டும்தான் பயம்.
என் வேலை.
இந்த வாய் மட்டும் நல்லா வக்கனையா பேசு. எப்ப பாரு யாருக்கிட்டயாவது பிரச்சனை. உனக்கு வேலையே இல்லையாடி?
ஹலோ, நான் லாயர்.
எது பாப்பா, நீ லாயரடா?
ஆமாண்ணா.
ரொம்ப சந்தோஷம்டா பாப்பா. இதுல என்னடா சந்தோஷம் உனக்கு? இல்லடா, சின்ன பொண்ணா இருக்கால அதான் கேட்டேன். பாப்பா, உனக்கு ஒரு 24 வயசு இருக்குமாடா?
இல்லைண்ணா.
ஓ, அப்ப அதை விட கம்மியா?
இல்லை.
ஏய், அதான் கேக்குறேன்ல, இல்ல நொல்லன்ட்டு வாய் திறந்து பதில் சொல்லுடி. டேய் அபி, அமைதியா இருடா.
அண்ணா, நீங்கள் சொன்னதை விட 5 வயசு கூட்டிக்கோங்க.
என்னடா பாப்பா சொல்ற?
ஆமாண்ணா, நீங்கள் சொன்னதை விட 5 வயசு கூட்டிக்கோங்க, அதான் என் வயசு.
29 வயசா?
ம்.
உன்னைய பார்த்தா 29 வயசுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கடா. 24 வயசு மாதிரிதான் இருக்கு. அதுவும் நீ சாரி கட்டியிருக்கிறதுனாலதான் அப்படி தெரியுது. சுடிதார் மாதிரி ஏதாவது போடுறதுன்னு வச்சுக்கோவேன், இன்னும் சின்ன பொண்ணாதான் தெரிஞ்சிருப்ப. அப்போ உன் வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? உன்ன அந்த கதிர் தம்பி கூட தான் பாத்திருக்கேன்.
அண்ணா, நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல.
என்ன சொல்ற? வயசு அதிகமா சொல்ற, கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்ற?
ஆமாண்ணா, கல்யாணத்துலலாம் not interest. இப்படியே ஜாலியாக இருந்துடலான்னு இருக்கேன்.
அது சரி. இவ்வளவு வயசாயிடுச்சுன்னு உன்னை யாரும் எதுவும் சொல்லலையா பாப்பா?
ம், எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க யாரும் சொல்லாத ஆள் இல்லைண்ணா. இப்போ கூட என் அப்பாவுக்காக கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கேன்.
அப்பாவுக்காகவா?
ம், ஆமாம். அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காரு. அவருக்கு அந்த மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அநேகமாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி சரி. மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
போலீஸ்ண்ணா.
சூப்பர்ரா பாப்பா, நீ லாயரு, உன் புருஷன் போலீஸ், செம்ம. கல்யாணத்துக்கு கண்டிப்பா இன்வைட் பண்ணு.
நடந்தா கண்டிப்பாக பண்ணுறேண்ணா.
ஏன்டாமா அப்படி சொல்ற?
ரெக்கார்டு அப்படின்னா இவர் போலீஸாக இருக்கிறதுனால என் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உன் வீர சாகசத்தை கேட்டு மாப்பிள்ளை எல்லாம் ஓடிட்டாங்களா?
ஆமாண்ணா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உன்னை துரத்திட்டு வந்தாங்களே, அவங்களாம் யாரு?
அது ஒரு பெரிய கதைண்ணா.
பரவாயில்ல, சொல்லு கேட்போம். அப்பா, நீ உண்மையாவே செம்மடா. நீ என்ன பைத்தியமா? என்ன செம? இவ காப்பாத்த போனா சரி, இன்னைக்கு இவளை காப்பாத்த யார் வந்தா? அவளால அவளை காப்பாத்திக்க முடியல.
ஹலோ சார், நான் எதையும் எதிர்பார்த்து பண்ணலை. நான் அன்னைக்கு அந்த பொண்ணை காப்பாற்ற போனது தான் இன்னைக்கு கடவுள் என்னை காப்பாற்ற உங்களை அனுப்பி வச்சிருக்காரு. அப்போ 4 பேருக்கு நல்லது பண்றது தப்பே இல்லை. ஸோ என் சேவை இந்த நாட்டுக்கு தேவை.
நாட்டுக்கு தேவைதான்டா பாப்பா, அதை விட முதல்ல உன் வீட்டுக்கு தான் தேவை, சரியா? அதனால தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் நீ தலையிடக்கூடாது, சரியா? போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு, எல்லாம் சரியாயிடும், ஓகேவா?
அண்ணா, இங்க எல்லாரும் சரியா இருக்கிறது இல்லைண்ணா. நல்லவங்களும் இருந்தா கெட்டவங்களும் இருக்க தான் செய்றாங்க. நம்ம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு திரும்புறதுக்குள்ள அந்த தகவல் அந்த ரவுடிங்களுக்கு போயிடும். இப்போ சொல்லுங்கண்ணா, யாரை நம்புறது? இந்த காலத்துல நம்மளையும் நம்ம நம்பக்கூடாதுண்ணா. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம மனசு ஒன்று சொல்லும், நம்ம மூளை ஒன்று சொல்லும்.
ஏதாவது ஒரு பேச்சை கேட்டு நம்ம ஒரு வேலையில இறங்கணும்னு வைங்களேன், ரெண்டும் ஒரே நேரத்துல நமக்கு வேட்டு வச்சிரும். அதான் நான் என்னை நம்புறதே இல்லை. என்ன தோணுதோ அதை அப்பவே செஞ்சிருவேன். ரொம்ப யோசிச்சா அந்த விஷயம் கெட்டு போயிடும்.
டேங்கப்பா, பரவாயில்லையே, இந்த குட்டியோண்டு மூளைக்குள்ள இவ்வளவு அறிவு இருக்குதா?
அண்ணா.
ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு.
அண்ணா வேண்டாண்ணா, ப்ளீஸ்ண்ணா, எனக்கு ஊசினா பயம்ண்ணா.
இதெல்லாம் மத்தவங்கள்ட்ட சண்டை போடும்போது தோணி இருக்கணும். கையில பாரு காயமா இருக்கு, ஒழுங்கா வா போய் ஊசி போட்டுட்டு வரலாம். போன அளவுக்கு தாண்டா சொல்றோம், ஊசி வேண்டாம், வா காயத்துக்கு மருந்து மட்டும் வச்சுட்டு வந்துடலாம்.
காயத்துக்கெல்லாம் மருந்து வச்சாச்சு. இன்னும் உங்களுக்கு பெயின் இருக்கா? இல்லை சிஸ்டர், I'm okay. கிளம்பலாம்ல? வெயிட் பண்ணுங்க, என்ன அவசரம்? மருந்து மட்டும் தானே வச்சிருக்கோம். இருங்க, இன்னும் ஒரு இன்ஜெக்ஷன் போடணும். அதை போட்டதுக்கப்புறம் கிளம்புவீங்களா? என்னது இன்ஜெக்ஷனா? அண்ணா இன்ஜெக்ஷன் போட மாட்டாங்கன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தீங்க. இப்போ என்ன இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்றாங்க?
ஒரே ஒரு ஊசி தாண்டா போட்டுக்கோ, வலிக்கலாம் வலிக்காது.
அண்ணா நீங்க மோசம், ஊசி போட மாட்டாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்போ ஊசி போட சொல்றீங்கல்ல.
ஊசி போட்டாதான் பாப்பா சீக்கிரம் சரியாகும்.
ஐயோ அண்ணா, இந்த காயத்துக்கு மருந்து கூட போட வேண்டியதில்லை, அதுவே ஆறி போயிடும். நீங்க எதுக்கு ஊசியெல்லாம் போட சொல்றீங்க?
சிஸ்டர் விட்டா அவ அப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பா, நீங்க ஊசியை போடுங்க.
எனக்கு ஊசி வேணாம், எனக்கு பயமா இருக்கு.
இவன் சொன்னாலும் கேட்க மாட்டா. நீ அந்த கையை பிடி, நான் இந்த கையை பிடிக்கிறேன். சிஸ்டர் நீங்க ஊசியை போடுங்க.
பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை, கண்ணை முடிக்கங்க, வலி தெரியாது.
வார்த்தைகள் சேரும் முன் சேர்ந்ததே இதயம் ஒன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுவே நாம் நடந்தே கடந்த சாலைகளை.
ஓகேவா?
ம்.
அபி சாரு வாங்க கிளம்பலாம். ஏய் பொன்னாடி, நீ ஹாஸ்பிட்டல் கூட பார்க்காம அந்த கத்து கத்துற இடியட்.
அது சின்ன வயசுல இருந்தே ஊசினா ரொம்ப பயம். நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, நீங்க தான் கேட்கல. லைட்டா தான் அடிபட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் ஊசி போடுவாங்களா? உங்க அணிய தாங்க முடியலப்பா.
இது மட்டும் நல்லா பேசு, ஒரு சின்ன ஊசிக்கு பயப்படுறது என்னடி மறப்பு?
என்னது டீயா?
அது சரி, அவன் இவ்வளவு நேரம் அவகிட்ட அப்படிதான் பேசிட்டு வந்தான், இப்பதான் மயக்கம் தெளிஞ்சிருக்கு போல இருக்கு. டீயா காஃபியான்னு கேக்குறா.
நீங்க என்ன உரிமையில என்ன டீன்னு சொல்றீங்க மிஸ்டர்? ஓ உன்ன
என்ன பண்ணுவ? உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ என் கார்ல என் கூட இருக்கிற, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. கொஞ்சம் இறங்கி பேசினா ரொம்ப ஓவரா பண்ற, வாய் மூடிட்டு வரணும்.
எல்லாம் என் நேரம் உங்க கூட வந்து சேர்ந்துருக்கேன் பாரு. சரி அண்ணா, என்னை எங்க வீட்டுல இறக்கி விடுங்கண்ணா.
உன்னை வீட்டுல இறக்கி விடுறதுக்கு பதிலா காட்டுல தான் இறக்கி விடணும். பா அமைதியாரு, நான் வீட்டுல ஸ்டாப் பண்றேன், ஓகேவா?
ம் சரிண்ணா. இல்லை வேணாம், அப்பா பயந்துடும். எங்க வீட்டுக்கு போற வழியில பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்கும், அங்க என்ன நிறுத்துங்கண்ணா, நான் அங்கே இறங்கிக்கிறேன்.
தனியாவா?
இல்லைண்ணா, கதிர் அங்கதான் நிற்பான், எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
ஆமா, மேடம் எலிசபெத் மகாராணி இவங்க எப்ப வருவாங்கன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போலான்னு சிவப்பு கம்பளம் விரிச்சிட்டு அவர் காத்துக்கிட்டு இருப்பாரு.
நீங்க சொன்னாலும் சொல்லலாட்டி நான் அவங்களுக்கு மகாராணி தான்.
ஓகேண்ணா, நான் போயிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன?
அது காலையில லிஃப்ட்ல உன்கிட்ட பேசினதுக்கு சாரி, கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன், அதுக்கு தான்.
சரி கதிரே.
அக்கா எங்கடி போனேன் இவ்வளவு நேரம்?
ஏய் ஏன்டா வந்தது வராதவன் நீ இப்படி திட்டுற?
பின்ன ஒரு ஃபோன் பண்ண மாட்டியா? அப்பா கிட்ட இவ்வளவு நேரம் நீ என் கூட தான் இங்க பீச்ல சுத்திட்டு இருக்கேன்னு போய் சொல்லிட்டு இருக்கேன். நீ வராதனால நானும் வீட்டுக்கு போக முடியல. உனக்காக எவ்வளவு நேரம் தான் பஸ் ஸ்டாண்ட்லயே வெயிட் பண்றது? இதுக்கு தான் உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் உன்னை போக வேணாம்னு சொல்றது. பெரிய சான்ஸ் இல்லாத மாதிரி கிளம்பி போயிட வேண்டியது.
சரிடா போதும்டா, ரொம்ப ஓவரா திட்டுற.
சாரிக்கா, நீ போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல, அதான் கொஞ்சம் பயந்துட்டேன். வேற ஒண்ணும் இல்லை. அது மட்டும் இல்லாம நான் என்ன சாப்பிடலையா, பசி வேற, அதான் உன்னை கண்டபடி பேசிட்டேன். சாரி.
சரிடா, இதுக்கெல்லாம் போய் சாரி கேப்பியா?
ம் அக்கா, இது
அவங்களே தான், அவங்க தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்க என்ன.
நான் இல்லாம நீ எங்கேயாவது போ, உனக்கு இருக்கு அப்புறம்.
ம், நீ இருந்தா மட்டும் உனக்கும் சேர்த்து நான் தான் சண்டை போடணும்.
இப்படி ரகசியத்தையெல்லாம் பப்ளிக்ல வச்சு பேசக்கூடாது மக்கா. ரொம்ப தேங்க்ஸுங்க அக்காவை பத்திரமா கூட்டிட்டு வந்ததுக்கு. அக்கா போலாம், அப்பா நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பைக் அங்க ஓரமா நிறுத்திருக்கேன், வா போலாம்.
ம், வா போலாம்.
கிளம்பலாமா சிவா? ம் போலாம்டா. அவனுக்கு இன்னும் நம்ம மேல உள்ள கோவம் போகல போல. நம்ம மேல இல்ல சிவா, என் மேல உள்ள கோவம் இன்னும் போகல. அவன் நன்றின்னு உன்னை பார்த்து தான் சொல்லிட்டு போனான், தெரிஞ்சுச்சா? அதுவும் சரிதான். நம்ம அக்கா தங்கச்சிங்கள்ட்ட யாராவது தப்பா பேசினா அவங்கள்ட்ட நம்ம திரும்ப போய் பேசுவோமா அபி? இல்ல, அது மாதிரிதான் கதரும். போதும் சார், நீங்க நடு ரோட்ல வச்சு கிளாஸ் எடுத்தது போதும், வாங்க கிளம்பலாம், கார் எடுங்க. அண்ணே நான் எதுவும் பேசிடக்கூடாது உனக்கு. போதும்டா, போடா போய் கார் எடு.
வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அவர் சாப்பிட வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். யாரு இந்த டைம்ல கால் பண்றது? ஒருவேளை அத்தை கால் பண்ணுவாங்களோ? அவர் தான் கால் பண்றாரு. ஹலோ, என்னங்க எப்ப சாப்பிட வருவீங்க?
ஓ கமலி, நான் அகி பேசுறேம்மா.
ஆ சொல்லுண்ணே, நல்லா இருக்கியா? ஏன் காலையில வீட்டுக்கு வரல? ஏன் அவர் நம்பர்ல இருந்து கூப்பிட்டுருக்க? எங்க இருக்க? அவர் எங்க?
கமலி, ஒரு மணி நேரமா அவனை காணுமா.
ஆனா என்ன சொல்ற? காணோம்னா எங்க போயிட்டாரு?
அவனை கடத்திட்டு தான் சொல்றாங்க, என்னன்னு சரியா தெரியலமா.
நான் என்னண்ணா சொல்ற, கடத்திட்டாங்களா?
அழாத கமலி, நீ என்ன பண்ற, நம்ம ஆபீஸ் அட்ரஸ் தரேன், அங்க கிளம்பி தேர்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டு அங்கதான் நான் இருப்பேன்.
சரிண்ணா, நான் உடனே கிளம்பி வரேன். கடவுளே, என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிற? இன்னைக்கு தானே நானும் அவரை சந்தோஷமா பேசணும், அதுக்குள்ளே அது உனக்கு பொறுக்கலையா? எனக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், நானும் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
வா கமலி.
அண்ணே, அவரை பத்தி ஏதாவது தெரிஞ்சிச்சானே?
இல்லம்மா, இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம்.
அவரை கடத்துற அளவுக்கு யாருன்னா இருக்கா?
அதை பத்தி இன்னும் எதுவுமே தெரியலம்மா. நீ அழாத, அழுகாம இரு, தேடிட்டு தான் இருக்கோம், சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். அழாத, அதான் அண்ணன் சொல்றேன்ல, கண்டுபிடிச்சிடலாம். போ, போயிட்டு சூர்யா ரூம்ல கொஞ்ச நேரம் இரு.
ம் சரிண்ணா.
அத முதல்ல அழுகிறத நிறுத்திட்டு ரூமுக்கு போ, போயிட்டு மூஞ்சி கழுவு.
ம் சரிண்ணா.
கூடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம். மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம். அழுதால் கூட தீரா சுமையே காதல் தீயில் கருகும் இமையே.
யாரது? என்னங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகல? உங்களை காணோம்னு அண்ணன் சொன்னார். பதறி அடிச்சு போயிட்டு வந்தேன்.
இருக்காத, எனக்கு ஒன்னும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்னன்னா நீங்க காணாம போயிட்டு தான் என்கிட்ட சொல்லுச்சு. எங்க போனீங்க?
சொல்றேன் சொல்றேன், முதல்ல நீ என் கூட வா.
எங்க?
அதான் சொல்றேன்னு சொல்றேன்ல, வா என் கூட வா.
என்னங்க இதெல்லாம்?
சொல்றேன்.
என்னன்னு சொல்லுங்க.
சொல்றேன் வா, ஃபர்ஸ்ட் கேக் கட் பண்ணு.
நான் கேட்டதுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லுங்க.
ம் சரி சொல்றேன். அகி ஃபோன் பண்ணி நான் காணாம போனேன்னு சொன்னது எல்லாமே பொய் தான். உன்னை வர வச்சு என் லவ்வை ப்ரப்போஸ் பண்றதுக்கு தான் இந்த பிளான் போட்டு உன்னை இங்க வர வச்சேன். ஏய் கமலி, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
வா வந்து கேக் கட் பண்ணு. என்னாச்சு கமலி?
முதல்ல தள்ளி போங்க, என் பக்கத்துல வராதீங்க.
என்னாச்சு என்னாச்சு உனக்கு?
உங்களுக்கு உங்க லவ்வை ப்ரப்போஸ் பண்றதுக்கு வேற எந்த ஒரு ஐடியாவும் கிடைக்கலையா? நீங்க காணாம போயிட்டீங்கன்னு தெரிஞ்சது எப்படி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தேன் தெரியுமா?
சரிடி, அழுகாதடி.
தள்ளி போங்க அங்கிட்டு.